peacock TV நேயர்கள் அனைவருக்கும் புலியூர் நாகராஜன் பாலுவின் அன்பு வணக்கங்கள். இன்றைய தினம் நாம் இந்த வார ராசி பலன்களை பார்க்க இருக்கின்றோம். 17/12/2023 முதல் 23/12/2023 வரை, மார்கழி மாதம் 1ஆம் தேதி முதல் மார்கழி மாதம் 7ஆம் தேதி வரை. மகர ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரப்படி பார்க்கும்போது எல்லா வகையிலுமே மிகவும் சிறப்பாகவும் யோகமாகவுமே காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மேலும் உங்களது நீண்ட நாளைய முயற்சி ஒன்றுத்துக்கு நல்ல பலன் காண்பதற்கும், எதிர்பார்க்கிறது எதுவாக இருந்தாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும், வராமல் இருக்கிற வரவேண்டிய பணம் பழைய பாக்கியங்கள் உடனடியாக கைக்கு வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் நீங்கள் ஈடுபடும் காரியங்கள், முயற்சிக்கிற காரியங்கள் எதுவானாலும் முன்னேற்றம் காணப்பட்டு வெற்றி அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இந்த வாரத்திலே புதியதாக சொந்தமாக ஏதாவது ஒரு தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கிறதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் உங்களது நீண்ட நாளைய மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் ஒரு சிலருக்கு சொந்த வீடு, நிலம், தோட்டம், சொத்து பத்து வாங்கி போடுவதற்குண்டான சந்தர்ப்பங்கள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மொத்தத்திலே இந்த வாரம் சிறப்பான வாரமாகவே தான் காணப்பட்டு வரும் என்றே தான் சொல்ல வேண்டும். 20, 21, 22 3 நாட்கள் பணம் வரும்.